Hello friends, welcome to Viji Thiags. ஆடி அமாவாசை சிறப்பு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எல்லா அமாவாசைகள்லையும் ரொம்பவே சிறப்பானது இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை. இந்த காலகட்டங்களில் நீர்நிலைகள், இதை மாதிரி இருக்கக்கூடிய குளங்கள், ஆறுகள், கடல், இதை மாதிரி இடத்துல பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கறதுன்னும் பொழுது முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளை சரியாக செய்கிறோம் அப்படின்ற ஒரு அர்த்தம். இதனாலவே தான் நிறைய நீர்நிலைகளை நோக்கி பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய மக்கள் பயணம் செய்து அங்கே போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கறது செய்வாங்க. முக்கியமாக பார்க்கும் பொழுது நம்ம ராமேஸ்வரம் அங்கே தை அமாவாசைகளில் தர்ப்பணம் கொடுக்குறோம் போது ரொம்பவே சிறந்தது. இந்த அமாவாசைகளில் நம்ம ஏன் நீர்நிலைகளில் கொடுக்குறோம், சமஸ்திர சாணம் ஏன் செய்கிறோம், ஏன் கடலில் நீராடுறோம், இதை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம் வாங்க.
ஆடி அமாவாசை, தை அமாவாசை இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா இந்த சமுத்திர ஸ்நானம் செய்யறது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது எல்லாமே வழி வழியாக நடந்துட்டு வரதான். ராமேஸ்வரத்தில் கடல்ல செய்கிறாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா திருப்புல்லானி, சேதுக்கரை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருக்கடல் மல்லை, நம்ம மகாபலிபுரம் பார்க்குறோம் பாருங்க, அங்கே கூட கடல் நீராடுறது இந்த அமாவாசை நாட்களில் செய்யப்படுது. சமுத்திர சாணம் இது பார்த்தீங்கன்னா பாவங்கள் விலகி புண்ணியம் சேரத்துக்காக செய்யக்கூடியது. தை மாத அமாவாசை, ஆடி மாத அமாவாசை புண்ணிய கால அமாவாசையா கருதப்படுது. இதனாலதான் தொன்று தொட்டு எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா கடல்ல நீராடுறாங்க. கடற்கரையில தர்ப்பணம் செய்யறது எல்லாமே இந்த ராமேஸ்வரம் கடற்கரையில பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு நடந்துட்டு வருது. கடற்கரை வர முடியாதவங்க அப்படின் போது காவிரி கரை எங்கெங்க போதோ, ஈரோடு, பவானி, கூடுதுறை, திருவையாறு, காவிரி கரை பாயக்கூடிய எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா இதே சம்பிரதாயங்கள் அந்த இடத்துலையும் செய்யறாங்க. ஸோ நம்ம கடல்ல ஸ்நானம் செய்யும் பொழுதுதான் புண்ணியம் அப்படின்னு கிடையாது. இந்த ஆறுகள் பாயக்கூடிய அந்த கரை ஓரம் இதே சாங்கியங்கள் அங்க செய்யும் பொழுதும் இதற்கான பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கும். ஆடி அமாவாசை நாட்கள்ல கடல்ல குளிக்கிறது, ஆத்துல குளிக்கிறது எல்லாம் செய்த பிறகு இந்த தானங்கள் செய்யறது அது பாத்தீங்கன்னா முக்கியமா செய்ய வேண்டியதுதான். பழைய காலங்கள்ல பார்க்கும் பொழுது ஏழைகளுக்கு, வேதம் அறிந்தவர்களுக்கு பசு தானம் செய்யறாங்க. முக்கியமா தை அமாவாசை, ஆடி அமாவாசை நாட்கள்னும் பொழுது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய புண்ணியங்கள் சேரும், பாவங்கள் விலகும். இதுதான் சாஸ்திரத்துல சொல்லப்படுறது. தங்கம் தானம் கொடுக்கறது, ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் ஏழைகளுக்கு தானம் செய்யும் பொழுது இந்த அமாவாசையில் செய்யும் பொழுது ரொம்பவே புண்ணியம் அதிகம்னுவாங்க. என்னென்ன பொருட்கள் தை அமாவாசை, ஆடி அமாவாசை தானம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது எள், கருப்பு எள் பாருங்க, அது தானம் செய்யலாம். நெய் தானம் செய்யலாம். வஸ்திரம், ஏழைகளுக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நவதானியம், வெள்ளம், வெள்ளி, உப்பு, புத்தகம், படிக்கிற குழந்தைங்களுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, பூஜை மணி இது வாங்கி கொடுக்கறது, கோவில்களுக்கு மணி வாங்கி கொடுக்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல செய்யும் பொழுது நம் பாவங்கள் விலகி புண்ணியம் நமக்கு அதிகமாகும். அதுதான் இந்த அமாவாசை நாட்கள்ல, குறிப்பா தை அமாவாசை, ஆடி அமாவாசை நாட்கள்ல செய்ய வேண்டிய தானங்களா கருதப்படுது. பசுமாட்டிற்கு அகத்தி கீரை, அடுத்தது கோதுமை தவிடு, இது பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு மறக்கக்கூடாது. எல்லா மக்களுமே வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு குளிக்கிறவங்கன்னு கிடையாது. பாவங்கள் விலகணும் அப்படின்ட்டு அவங்க போட்டுட்டு வந்த அந்த ஆடையை பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இதே இடத்துல கழட்டிட்டு புத்தாடைகள் அணிஞ்சிட்டு போவாங்க. நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்ட்டு இந்த ஆடி அமாவாசைக்குள்ள எல்லா மக்களுமே செய்கிறாங்க. இதன் காரணமாக இந்த கடற்கரை ஓரம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா அவர்கள் அணிந்துட்டு வந்த ஆடைகள் தான் நிறைஞ்சிருக்கு. என்ன சாஸ்திரங்கள் இருந்தாலும் அங்கே குளிக்கும் பொழுது இவர்கள் கழட்டி போடுற அந்த பழைய துணிகளை இதுக்குன்னு ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அங்கே கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல போடும் பொழுது இந்த கடற்கரை பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும். இதுதான் இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் நம்ம செய்யும் பொழுது முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு அம்சம் சொல்லலாம். காலையிலிருந்து விரதம் இருந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்த பிறகு குடும்ப தலைமுறை தலைமுறையா நல்லா இருக்கணும், சாபங்கள் விலகணும், காரிய தடைகள் இருக்கு அப்படின்னும் பொழுது கண்டிப்பா இது மாதிரி ஆடி அமாவாசை, தை அமாவாசை இந்த நாட்கள்ல பித்ரு தோஷம் போக நீர்நிலைகள், ஆறு, கடல் இத மாதிரி இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல சிறப்பா கருதப்படுற ஆடி அமாவாசை நாட்கள்ல தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது எல்லா பாவங்களும் விலகும். வருகிற அந்த பித்ருக்களை குளிர்ச்சிப்படுத்துறது, அவங்களுக்கு விருப்பமான பொருட்களை நம்ம படையல் வைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மனசு குளிர செய்யறது. இதன் மூலமா அடுத்தடுத்த செயல்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில வெற்றியா அமையும். மூலமா வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகி எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மேம்படுறதுக்கு ஒரு படிக்கட்டுகளா அமையும். ராமேஸ்வரம் கிடையாது, காவிரி பாயக்கூடிய எல்லா இடங்கள்லையும் இதே மாதிரி தான் ஆடி அமாவாசை, தை அமாவாசை நாட்கள்ல மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட பித்ரு தோஷம் விலகணும். அவங்க பித்ரு தோஷம் விலகும் பொழுது அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததியினர் நல்லா இருப்பாங்க. இந்த ஒரு நம்பிக்கையில தான் இன்றளவும் சரி இந்த ராமேஸ்வரம் கடற்கரையில கடற்கரையில குளிக்கிறது, அடுத்தது இந்த தர்ப்பணம் கொடுக்கறது, அன்னதானம் கொடுக்கறது, ஆடைகள் தானம் கொடுக்கறது எல்லாம் இந்த இடங்கள்ல விசேஷமா நடைபெறுது. காய் ஒரு பாகற்காய் செய்யறன் பொழுது நூறு வகை காய்கள் செய்யறதுக்கு சமம். பிரண்டை நம்ம ஒரு துவையல் மாதிரியோ எதனா ஒன்று செய்து வைக்கும் பொழுது முந்நூறு வகை காய்கள் நம்ம செய்து வச்சதற்கான பலன்கள் கிடைக்கும். பலாக்காய் இதுவும் நம்ம செய்து வைக்கும்போது ரொம்பவே புண்ணியம் கிடைக்கும். முக்கியமாக வாழைக்காய், இந்த காய்கள் நம்ம எல்லா அமாவாசைகளும் செய்யும் பொழுது ரொம்பவே சிறப்பானது. கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசைக்கு இந்த காய்கறிகள் செய்யும் பொழுது ஆயிரம் வகையான காய்கறிகள் நம்ம செய்து வைக்கிறோம் அப்படின்னா என்ன பலன் கிடைக்குமோ அது நமக்கு கிடைக்கும். எள் தானம் கொடுப்பது ரொம்பவே சிறந்தது. விஷ்ணுவிலிருந்து விஷ்ணு பகவானின் அம்சமா தோன்றியது தான் எள். அதற்காக தான் இந்த எள் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கும்போது தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக கருதப்படுது.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் போது கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம்.